போரை துவங்கும் ட்ரம்ப்! வெனிசுலாவுக்கு அமெரிக்கா வார்னிங் போர்க்கப்பல், போர் விமானங்கள் குவிப்பு. பிரிக்ஸ் அடுத்த அதிரடி டிரம்பின் தூக்கத்தை கெடுக்கும் பிரேசில் அதிபர் லூலா! அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் நம் நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை விதித்துள்ளார். அதேபோல் பல நாடுகளுக்கும் வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக சீனாவுக்கு நூற்று நாற்பத்தைந்து சதவீத வரியை டிரம்ப் விதித்தார். இருப்பினும் முப்பது சதவீதம் மட்டுமே செயல்படுத்தப்பட்டுள்ளது. மற்ற வரிகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய சூழலில் டிரம்ப் அதிக வரிகளை விதித்த நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது இந்தியாவும் பிரேசிலும் தான். நம் நாட்டைப் போலவே பிரேசிலுக்கும் டிரம்ப் ஐம்பது சதவீத வரிகளை விதித்துள்ளார். வரியை தாண்டி இரு நாடுகளுக்கும் இன்னும் சில விஷயங்களில் ஒற்றுமை உள்ளது. அதாவது இந்தியாவைப் போல் பிரேசிலுக்கும் அமெரிக்கா தான் ஏற்றுமதி சந்தையாக உள்ளது. அதேபோல் நம் நாடு எப்படி அமெரிக்காவை விட அங்கு அதிக பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதோ அதே பாணியை தான் பிரேசிலும் கடைபிடித்து வருகிறது. இதனால் வர்த்தக பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி டிரம்ப் பிரேசிலுக்கும் வரியை தீட்டியுள்ளார். அதுமட்டுமின்றி இந்தியாவும் பிரேசிலும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் முக்கியமான நாடுகள். பிரிக்ஸ் கூட்டமைப்பு என்பது உலகளாவிய வர்த்தகத்தில் டாலருக்கு பதிலாக வேறு கரன்சியை அறிமுகம் செய்யும் திட்டத்தை வைத்துள்ளது. இதனால் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளை குறிவைத்து டிரம்ப் சீண்டி வருகிறார். இந்த கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா உள்பட பத்து நாடுகள் உள்ளன. தற்போது டிரம்ப் அனைத்து நாடுகளுக்கும் வரி போடுவது என்பது அவர் மீது அனைவருக்கும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே தான் அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யா, சீனா, பிரேசில், இந்தியா கைகோர்த்துள்ளன. இப்படியான சூழலில் தான் செப்டம்பர் எட்டாம் தேதி பிரிக்ஸ் நாடுகளின் ஆன்லைன் கூட்டத்தை பிரேசில் அதிபர் லூலா கூட்டியுள்ளார். இந்த கூட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் டிரம்ப் வரி விதிப்பு நடவடிக்கை பற்றி விவாதிப்பது தான். மேலும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகத்தை அதிகரிப்பது தான். டிரம்பை சீண்ட வேண்டும் என்று நினைத்தால் இந்த கூட்டத்தில் brics currency பற்றியும் விவாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் இந்த பிரிக்ஸ் கூட்டம் தற்போது பெரும் கவனம் பெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கவில்லை. பிரதமருக்கு பதிலாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்க உள்ளார். அதேபோல் பிற உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள் என்பது இன்னும் தெரியவில்லை. போரை துவங்கும் டிரம்ப்! வெனிசுலாவுக்கு அமெரிக்கா வார்னிங் போர்க்கப்பல், போர் விமானங்கள் குவிப்பு. அமெரிக்காவுக்கும் வெனிசுலா நாட்டுக்கும் இடையே நீண்ட காலமாக பிரச்னை உள்ளது. தற்போது டொனால்டு டிரம்ப் அதிபரானது முதல் இந்த பிரச்னை இன்னும் அதிகரித்துள்ளது. கரிபியன் கடலில் வெனிசுலாவை குறிவைத்து அமெரிக்க அதிபர் Donald Trump U S S Jason Dunham எனும் போர்க்கப்பலை நிலைநிறுத்தி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக அந்த போர்க்கப்பல் மீது எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை வெனிசுலா பறக்க செய்து மிரட்டியுள்ளதால் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் அதன் பின்னணி பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றாக வெனிசுலா உள்ளது. கடந்த ஆண்டு நிலவரப்படி பார்த்தால் வெனிசுலாவில் மொத்தம் இரண்டு புள்ளி எண்பது கோடி மக்கள் உள்ளனர். வெனிசுலாவும் அமெரிக்காவும் நேரடியாக எல்லைகளை பகிர்ந்து கொள்ளவில்லை. இரு நாடுகளிடையே கரிபியன் கடல் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் இரு நாடுகளும் நட்பாக இருந்தன. வெனிசுலாவுக்கு அமெரிக்காவிலிருந்து போர் விமானங்கள், ஆயுதங்கள் வழங்கப்பட்டன.
குறிப்பாக அமெரிக்கா சார்பில் வெனிசுலாவுக்கு எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் வழங்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெனிசுலா மற்றும் அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி அமெரிக்கா எஃப் சிக்ஸ்டீன் ரக இருபத்தி நாலு போர் விமானங்களை வெனிசுலாவிற்கு வழங்கியது. இந்த விமானங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் வழங்கியது. அதுவரை எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை அமெரிக்கா தான் பயன்படுத்தி வந்தது. இந்த ஒப்பந்தத்தின்படிதான் அமெரிக்கா தென் அமெரிக்கா நாட்டுக்கு முதல் முறையாக எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை வழங்கியது. அதுமட்டுமின்றி அந்த போர் விமானங்களை அப்கிரேட் செய்யும் பணிகளையும் அமெரிக்காவே மேற்கொண்டு வந்தது. இப்படி நல்ல நட்பாக இருந்த இரு நாடுகளிடையே கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் பிரச்சினை ஏற்பட்டது. வெனிசுலாவின் அதிபராக இருந்த ஹூகோ சாவேஸ் மற்றும் நிக்கோலஸ் மதுரோ ஆகியோரின் செயல்பாடு அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. இதனால் இரு நாடுகளிடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்த விரிசல் தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. இதற்கு அந்த நாட்டின் அதிபராக இருக்கும் நிக்கோலஸ் மதுரோ தான் முக்கிய காரணமாகும். இவர் கடல் வழியாக அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்துவதாக குற்றச்சாட்டு உள்ளது. இந்த குற்றச்சாட்டை டொனால்டு டிரம்பும் முன்வைத்துள்ளார். இதனால் இரு நாடுகளிடையேயான உறவு நாளுக்கு நாள் மோசமாகி வருகிறது. அதுமட்டுமின்றி நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ய உதவினால் ரூ நானூற்றி முப்பத்தி எட்டு கோடியை பரிசுத் தொகையாக உயர்த்தி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தவிர கரிபியன் கடலில் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவின் போர்க்கப்பலான யு எஸ் எஸ் ஜேசன் தன்கம்பை நிறுத்தி வைத்துள்ளார். வெனிசுலா கடற்கரையில் போதைப் பொருட்கள் கடத்த முயன்றதாக கூறி கப்பல் மீது சில நாட்களுக்கு முன்பு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் பதினோரு பேர் பலியாகினர். இது இரு நாடுகளிடையேயான பதற்றத்தை இன்னும் அதிகரித்தது. இப்படியான சூழலில்தான் திடீரென்று அமெரிக்காவின் போர்க்கப்பலின் மேலே வெனிசுலா தனது எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் இரண்டை பறக்கவிட்டு மிரட்டியுள்ளது. இது டொனால்டு ட்ரம்பை கோபப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்கா பாதுகாப்புத்துறை சார்பில் வெனிசுலா தனது ராணுவ வலிமையை காட்ட இப்படி செய்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கை தொடரும் பட்சத்தில் வரும் காலத்தில் உரிய பதிலடி அளிக்கப்படும். இந்த பதிலடியால் ஏற்படும் இழப்புக்கு வெனிசுலா தயாராக இருக்க வேண்டும் என மிரட்டியுள்ளது. இதன் காரணமாக தற்போது கரிபியன் கடலில் அமெரிக்காவும் தனது போர்க்கப்பல்களை குவிக்க திட்டமிட்டுள்ளது. அதேபோல் வெனிசுலாவும் போர் விமானங்களை தயார் நிலையில் வைத்துள்ளது. இதனால் அமெரிக்கா வெனிசுலா இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது.